இணையதள வாயிலாக ஜாதி சான்றிதழ் விண்ணப்பிக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் இடையூறு ஏற்படுத்தும் வகையில் இந்து என்ற சொல்லை நீக்கியதை கண்டித்து ஆட்சியர் மற்றும் முதன்மை கல்வி அலுவலரிடம் மனு அளித்த இந்து அமைப்பினர். தமிழகத்தில் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு வழங்கப்படும் சாதி சான்றிதழ்களில் ஜாதி மற்றும் மதம் குறிப்பிடப்பட்டிருக்கும். மாணவர்களுக்கு ஆன்லைன் வாயிலாக வழங்கப்படும் ஜாதி சான்றிதழ்களில் ஆளுகின்ற திமுக அரசு இந்து என்ற வார்த்தையை இணையதளத்தில் இருந்து நீக்கியுள்ளது. பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு வழங்கப்படும் ஜாதி சான்றிதழ்களில் இந்து மறவர், இந்து வேளாளர், இந்து நாடார், இந்து தேவேந்திரகுல வேளாளர் என ஜாதிக்கு முன் இந்து என்ற வார்த்தை இடம்பெறும். ஆனால் தற்போது ஆன்லைன் வழியாக பெறப்படும் சான்றிதழ்களில் நேரடியாக ஜாதி பெயர், பிற்படுத்தப்பட்ட பிரிவா, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிரிவா என மட்டும் குறிப்பிடப்படுகிறது. இந்து என்ற வார்த்தை நீக்கப்பட்டுள்ளது. இது மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் தேவையற்ற குழப்பத்தை ஏற்படுத்தி வருகிறது. ஜாதி சான்றிதழில் இந்து என்ற வார்த்தை சேர்க்கப்பட்டால் மட்டுமே அவர்கள் இடஒதுக்கீட்டை பெறக்கூடும். இது பட்டியலின சமூகத்தினருக்கு பெரும் துரோகம் இழைக்கும் செயல். எனவே ஆன்லைன் வாயிலாக ஜாதி சான்றிதழ் விண்ணப்பிக்கும் போது இந்து என்ற பெயர் இடம்பெற வேண்டும் என மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சியரிடம் இன்று இந்து இளைஞர் முன்னணி அமைப்பின் சார்பாக மனு அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் இந்து இளைஞர் முன்னணி மாவட்ட பொறுப்பாளர் அஜித்குமார், காந்திபுரம் நகர பொறுப்பாளர் மதன் உள்பட பல கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இதில் மாநில நிர்வாக குழு உறுப்பினர் சதீஷ், கோவை கோட்ட பொதுச் செயலாளர் பாபா கிருஷ்ணன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் தனபால், மாவட்ட செயலாளர் மகேஸ்வரன், பொறுப்பாளர் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் விக்னேஷ் உள்ளிட்டோர் உடனிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அஜித்குமார், இந்திய இளைஞர் முன்னணியுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பாளர். இப்போ பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளில் மாணவர்களுக்கு ஜாதி சான்றிதழ் எடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு அவசியமாக இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த தமிழக அரசாங்கம் ஆன்லைன் மூலமாக இணையதள வழியாக இதை வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கிறப்போ அதில் தன்னுடைய ஜாதியினுடைய முன்னாடி இருக்கக்கூடிய மத அடையாளங்களை இந்த தமிழக திமுக அரசாங்கம் அந்த இந்து அப்படிங்கிறத வந்து நீக்கி இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்து அப்படிங்கிறத நீக்கி இருக்கிறது எப்படின்னு பார்த்தா தமிழக திமுக அரசாங்கம் இந்து விரோத போக்கை வந்து இதுல வந்து வெட்ட வெளிச்சமா காட்டியிருக்கு. இது ஏன்னா இதுக்கு முன்னாடி அம்பேத்கர்னுடைய அரசியல் சாசனப்படி ஒருத்தர் வந்து மதம் மாறிட்டாங்கன்னு சொன்னா அவங்க ஜாதியை குறிப்பிடக்கூடாது. இப்ப தற்போது இப்ப நடந்துட்டு இருக்க இந்த வன்னியர் சமுதாயம், இப்ப வந்து கிரிப்டோ கிறிஸ்துவர்கள் வந்து கிறிஸ்துவ வன்னியர்கள் வந்து இப்போ வந்து எம்பிசியில இடஒதுக்கீடு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா இப்போ அந்த தமிழக அரசாங்கம் அவங்களுக்கு உதவக்கூடிய வகையில அவங்களுக்கு துணையா இருக்கக்கூடிய வகையில இந்த முன்னாடி ஜாதிக்கு முன்னாடி மத அடையாளங்கள் எடுத்துட்டா அப்ப வெறும் வன்னியர் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். அப்ப அவங்க நினைச்சதை வந்து இதுல வந்து சாதிச்சிடலாம், இந்த கிரிப்டோ கிறிஸ்தவர்கள் கொடுக்கக்கூடிய கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்கு துணை போகிற வகையில இந்த திமுக அரசாங்கம், திராவிட அரசாங்கம் இதுக்கு இந்த மாதிரி செயல்பாட்டை பண்ணிட்டு வருது. முழுக்க முழுக்க இந்த இந்து விரோத திமுக அரசாங்கம் இந்து என்ற வார்த்தையை அழிப்பதற்காகவும், அது மட்டும் இல்லாம இந்த நம்முடைய பட்டியலின சமுதாய சகோதரர்களுக்கு கிடைக்கக்கூடிய கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகள்ல கிடைக்கக்கூடிய சலுகைகளை இது மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படுது. இதுதான் வந்து இந்திய இளைஞர் முன்னணி ரொம்ப கண்டிச்சு, வன்மையா கண்டிச்சு மாவட்ட வட்டாட்சியர் அலுவலகத்திலையும் முதன்மை கல்வி அலுவலகத்திலையும் பெட்டிஷன் கொடுக்க வந்திருக்கோம். அவங்க பார்த்துட்டு நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.